கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. இன்றைய நாளினுடைய விழா அதிதூதர்களான மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் அவர்களை நினைவு கூர்ந்து கொண்டாட நமக்கு அழைப்பு தருகிறது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த முதன்மை வானதூதர்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான பணியை செய்கிறார்கள். அவர்களுடைய உடனிருப்பு நம் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகிறது, நல்வழிப்படுத்துகிறது, கிறிஸ்துவை பற்றி இன்னும் மேன்மேலும் அறிந்து புரிந்து கொள்வதற்கு உதவி செய்கிறது. மிக்கேல் அதிதூதர் சாத்தானினுடைய பிடியிலிருந்து நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். கபிரியேல் வானதூதர் நமக்கு நற்செய்தியை கொண்டு வந்து சேர்க்கிறார். ரஃபேல் வானதூதர் நம்மை குணப்படுத்துகின்ற இயேசுவின் நல்ல மருந்தாக செயலாற்றுகிறார். சகோதரனே, சகோதரியே, தீமையிலிருந்து பாதுகாக்க பெற்று, நோய் நொடிகளிலிருந்து குணம் பெற்று, இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு, இறைவனுடைய திருவுளப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து, இந்த வானத்தூதர்களைப் போல அவர்களுடைய புடை சூழ்ந்த பாதுகாப்பினால் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் வாழ்வோம். ஆமீன்.